A-Park, Agriculture Technology Demonstration Park.
விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடிச் செல்லும் பயணம். விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமானது தங்களோட நடவடிக்கைகளை அஞ்சு மாகாணங்கள்ல மேற்கொள்றப்போ இரண்டாயிரத்தி பதினேழு மாதிரி இந்த திட்டத்தை ஆரம்பிச்சதுல இருந்து இலங்கை முழுவதும் சரியான திட்டத்தை முன் வச்சாங்க. இங்க சியம்பலாண்டுவ பிரதேசத்துல திட்டத்துக்கு கீழே மாச்செய்கையில ஒரு ஏக்கருக்கு நூறு மாங்கன்றுகள் என்ற ரீதியில நாட்டினாங்க. நாம இப்போ இருக்குது அப்படியான ஒரு முறையில செஞ்ச ஒரு மாந்தோட்டத்துல. இங்க ஒரு மரத்துல அதிகளவான விளைச்சலை பெற்றுக்கொள்றதுக்கு நல்ல வடிவத்தை வழங்குறதோட நல்ல தரமான விளைச்சலை பெற்றுக்கொள்றதுக்கு மரத்தை கத்தரிக்கிறதும் பயிற்றுவிக்கிறதும் மிகவும் முக்கியமான ஒண்ணு. நாம பாப்போம், உங்க வீட்டு தோட்டத்துல உள்ள மாமரமா இருக்கட்டும், இங்க உள்ள வணிக முறையில பயிர் செஞ்ச மாமரமா இருக்கட்டும், சரியான முறையில கத்தரிச்சு பயிற்றுவித்து முகாமைத்துவ நடவடிக்கைகளை எப்படி மேற்கொள்றதுன்னு பாப்போம். எங்களுக்கு இதை பத்தி சொல்லுங்க.
விசேஷமா நாம சொல்லணும், இந்த மாமரத்தை எடுத்தோம்னா அஞ்சு வருஷம் வளர்ச்சி கொண்ட மாமரம். இந்த முறை விளைச்சலை தந்துட்டு தான் இந்த மாமரம் இருக்கு. நம்ம விளைச்சலை எடுத்த பிறகு அடுத்த முறை விளைச்சலை எடுக்க முதல்ல பயிற்றுவிக்கிறது, கத்தரிக்கிறது, அது போல இந்த மாமரத்துக்கு செய்ய வேண்டிய முகாமைத்துவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். இந்த மாமரத்தை எடுத்தோம்னா பத்து அடி மாதிரியான உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. பதினஞ்சு அடி மாதிரி விதான அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதுல மேலதிகமா இருக்க கிளைகளை வெட்டி அகற்றணும். அதுக்கு காரணம்தான் மாமரத்துல தண்டுட மத்திக்கு நல்ல சூரிய ஒளி விழுகணும். அதனால இந்த மேலதிகமா இருக்க கிளைகளை வெட்டி அகற்றணும். அதே போலத்தான் உங்களுக்கு விளங்கும், இந்த மாமரத்தை எடுத்தா கிளைகள் எல்லாம் கீழே விழுந்து இருக்கு. பெரும்பாலும் காய்க்கும் போது கீழே உள்ள கிளைகள்ல தான் காய்க்கும். அப்போ நமக்கு தரமான மாம்பழத்தை எடுக்க கஷ்டமா இருக்கும். அதாவது இந்த கீழே உள்ள கிளைகள்ல காய்க்கும் போது. இப்போ இந்த கீழே உள்ள கிளைகள்ல காய்ச்சதும் பாரத்துக்கு கிளை இன்னும் கீழே போகும்.
அப்போ நமக்கு நல்ல தரமான பழ உற்பத்தியை எடுக்க முடியாது. அதுக்காகத்தான் நாம் அடுத்த முறை விளைச்சலை எடுக்க முதல்ல மேலதிகமாக இருக்க கிளைகளையும் மரத்துக்கு தொந்தரவாக இருக்க கிளைகளையும் போசனை குறைவாக உள்ள கிளைகளையும் நோயுள்ள கிளைகளையும் வெட்டி அகற்றிடணும். நாம பார்ப்போம் இதில் எப்படி கத்தரித்தலை மேற்கொள்றதுன்னு. முதல்ல நாம இந்த கீழே உள்ள கிளைகளை எல்லாம் வெட்டி அகற்றணும். அதுக்கு பிறகு நாம கவனமாக இருக்கணும் கத்தரித்தலை மேற்கொள்ளும் போது எப்படி கத்தரித்தலை மேற்கொள்றதுன்னு. முதல்ல மாக்கிளையில இப்படி கீழே இருந்து ஒரு வெட்டு போட்டுக்கணும். அதாவது நாம மேலிருந்து வெட்டும் போது சில நேரம் பாரத்துக்கு முறிஞ்சு விழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை தடுக்கிறதுக்காக கீழே ஒரு வெட்டு போட்டு பின் கத்தரிக்கணும். நாம இப்படி மேலால கத்தரித்தலை மேற்கொள்றப்போ பிரதான தண்டுக்கு பக்கத்திலேயே கத்தரித்தலை மேற்கொள்ளணும். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள்ல பட்டையெல்லாம் வளர்ந்து நல்லா சீல் பண்ணின மாதிரி முழுசா மூடிக்கும். அதுக்கு பிறகு நாம பார்க்கணும் மரத்தோட நடுவுக்கு வந்து மரத்தோட நடுவுக்கு சூரிய ஒளி விழுகிறதுக்கு இடையூறா இருக்க கிளைகளை வெட்டி அகற்றணும். அதுக்கு பிறகு மத்தியில உள்ள கிளைகளை அகற்றுறதை தான் நாம அடுத்ததா செய்யணும்.
உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும் இந்த மரத்துல கிளைகளை நீக்கிறப்போ இல்லைன்னா கத்தரிக்கும் போது கிளையோட அளவு முக்கியமா அமையாது. அதாவது பெரிய கிளைன்னு யோசிக்க கூடாது. இதை பத்தி தொழில்நுட்ப அதிகாரிகிட்ட ஆலோசனை பெற்றுக்கொள்றது மிகவும் முக்கியம். சரியான கத்தரித்தல் நல்ல விளைச்சலை பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும்.
உங்களுக்கு அடுத்ததா பார்க்கக்கூடியதா இருக்கும் இந்த கிளைய. இந்த கிளை சாதாரணமா நிலமட்டத்திலிருந்து பத்து அடி உயரத்துல தான் இருக்கு. இப்போ இந்த கிளையில காய்க்குமா இருந்தா இதுல முகாமைத்துவ நடவடிக்கைகளை மேற்கொள்றது கஷ்டம். இதுல உள்ள பூக்களுக்கோ காய்க்கோ ஃபங்கஸ் நாசினி தெளிக்கணும்னா அது கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு பேக் போடுறதுனாலும் அது கஷ்டம். அதே போல எதுவும் ட்ரீட்மெண்ட் பண்றதுனாலும் கஷ்டம். அதுக்காக அந்தளவு உயரமாக இருக்க இந்த மாதிரி சாய்வுல உள்ள கிளையை வெட்டி அகற்றணும். அடுத்து செய்ய வேண்டியது தான் நாம தாவரத்தோட மத்தியில உள்ள கிளைகளை அகற்றின பிறகு இந்த செக்டீரியரை பாவிச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன கிளைகளையும் வெட்டி அகற்றிடணும்.
நாம தாவரத்தோட மத்தியில உள்ள கிளைகளை வெட்டி அகற்றின பிறகு நாம வெளியில வந்ததும் நமக்கு தெரியும் கிளைகளோட அடர்த்தி அதிகமா இருக்கும். அதுக்காக மேலதிகமா இருக்க கிளைகளை வெட்டணும். அதே போல இதுக்கு மேலேயும் கீழே தொங்கிய கிளைகள் இருக்குமா இருந்தா அதுகளையும் வெட்டி அகற்றணும்.
நீங்க பாத்தீங்க, கத்தரிக்கிறதுக்கு முதல்ல நாம மாமரத்துக்கு உள்ள போறப்போ நிழலான ஒரு தன்மை தான் காணப்பட்டுச்சு. ஆனா இப்போ சூரிய ஒளி நல்லா மரத்திட மத்திக்கு விழுந்து நல்ல வெளிச்சமான சூழல் உருவாகி இருக்கு. கத்தரித்தலை நாம எதிர்பார்க்கிறது இந்த மாதிரி பிரதான தண்டுக்கு நல்ல சூரிய ஒளி கிடைக்கிறது. ஒண்ணுக்கு கீழே ஒண்ணு கிளை போயிருக்குமா இருந்தா அந்த கிளைகளை அகற்றணும். நோய் ஏற்பட்ட கிளைகளை அகற்றி இளந்தளிர்களை வெட்டி நல்ல கத்தரித்தல் மூலமா பூக்களை தோற்றுவிக்கக்கூடிய கிளைகளை தோற்றுவித்து நல்ல விளைச்சலை பெற்றுக்கொள்றது தான் நோக்கமா இருக்கு.
A-Park, Agriculture Technology Demonstration Park.
A-Park நிகழ்ச்சியை தொடர்ந்தும் பார்க்குற ஒருத்தராக இருந்தா ஹைடென்சிட்டி டபுள் ரோ பற்றி நல்ல தெளிவு இருக்குமா இருந்தா உங்களுக்கு இது பற்றின ஒரு தெளிவு இருக்கும். இந்த ஹைடென்சிட்டி டபுள் ரோ பயிற்சிகையில் ரெண்டு விதத்தில் கத்தரித்தலானது மேற்கொள்ளப்படுது. பாக்ஸ் மெத்தட், ஸ்பேலியர் மெத்தட், அப்படி இல்லைன்னா ட்ரெலி சிஸ்டம். நாம் இப்போ சொல்லித்தர தயாராகிறது எப்படி நாங்கள் இந்த ஸ்பேலியர் சிஸ்டம் இல்லைன்னா ட்ரெலி சிஸ்டத்தில் கத்தரிக்கிறது பயிற்றுவிக்கிறதுன்னு தான்.
இப்போ இந்த கிளையை நாம வடிவமைச்சு இருக்கோம். இந்த மாதிரி கிளை பிரிஞ்சு வந்த பிறகு இருபது சென்டிமீட்டர்ல மாதிரி வெட்டிடணும். இதுல நாலு கிளை இல்லைனாலும் எத்தனை கிளை வந்தாலும் அதுல உள்ள மேலதிக கிளைகள் நோயுள்ள கிளைகளை அகற்றிட்டு நல்ல கிளைகளை தேர்ந்தெடுத்து இந்த கம்பில நாம அனுப்பணும். கிளை அகற்றும் போது மேலதிக கிளை அப்புறம் நோயுள்ள கிளைகளை நாம வெட்டி அகற்றணும். தேவையில்லாத கிளைகள் இருந்தாலும் வெட்டி அகற்றிடணும். பாப்பம், நாம முதல்ல உள்ள கிளையை வெட்டி அகற்றிட்டோம். இதுல மத்த பக்கம் இருக்க இந்த கிளை பொருத்தமில்லாத கிளை, இதையும் வெட்டி அகற்றிடணும். நாம இங்க உள்ள கிளைகளையும் வடிவமைச்சுக்கிறணும். அதுக்கு நாம டெக் ஒன்று போட்டுக்கணும். நாம இந்த டெக்கை விசேஷமா போடுறது இந்த கம்பி நீளத்துக்கு கிளை போறத பழக்கிறதுக்கு. ஸ்பேலியர் மெத்தட்ல நம்மளோட பிரதான நோக்கம்தான் இதை சுவர் போல வளர்க்குறது. இதை இப்படி வளர்க்குறதுக்காகத்தான் கம்பிக்கு இந்த கிளைகளை டெக் பண்றோம். அப்புறம் கிளைகளை உறுதியா வளர்க்குறதுக்கு. ரெண்டாவது லைன்லையும் கிளைய இந்த இடத்துல வடிவமைச்சிருக்கோம். இந்த இடத்துல முதல் கிளை பிரிஞ்சு ரெண்டாவது கிளை வளையம் வரைக்கும் வந்திருக்கு. ரெண்டாவது கிளை வளையத்துல நாம இருபது சென்டிமீட்டர்ல மாதிரி வெட்டி இந்த மாதிரி அகற்றிடணும். அதுக்கு பிறகு இங்க ஒரு டெக் பண்ணுவோம். நாம முதல்ல சொன்னது போல இந்த இடத்துல நல்ல கிளைகள் வளரும். அந்த நேரத்துல மேலதிக கிளைகளை அகற்றிட்டு நோயுள்ள கிளைகளையும் அகற்றிட்டு நாலு கிளைகள் சுற்றி இருக்க ஒரு கிளைய கம்பில நீளத்துக்கு அனுப்பணும். நாம இப்போ பார்ப்போம். மூணாவது லைன்லையும் இந்த கிளைய வடிவமைச்சிருக்கோம். முதலாவது கத்தரித்தலை மேற்கொள்ளணும். அதுக்கு பிறகு இருபது சென்டிமீட்டர்ல மாதிரி ரெண்டாவது கத்தரித்தலையும் மேற்கொள்ளணும். நாம மற்ற பக்கமும் பார்ப்போம். இங்கேயும் முதல்ல கத்தரித்தலை மேற்கொண்டிருக்கோம். இருபது சென்டிமீட்டர்ல ரெண்டாவது கத்தரித்தலை மேற்கொள்ளுவோம். நாம விசேஷமா சொல்லணும்னா நாம கத்தரித்தலை மேற்கொண்ட பிறகு இந்த மாதிரி டெக் ஒன்று போடணும். முக்கியமான காரணம் தான் இந்த கம்பியில இந்த கிளைகளை வடிவமைக்கிறது. இந்த மதில அமைக்கத்தான் இந்த கிளைகளை நாம வடிவமைக்கிறோம். அதனால இந்த டெக்கை நாம போட்டு வைக்கலாம். டெக்கை போட்டு கிளை வடிவமைஞ்ச பிறகு நாம பிறகு இந்த டெக்கை அகற்றிடணும்.
அடுத்த ஒரு
இந்த இடத்துல வெட்டி அகற்றின பிறகு இங்க திரும்பவும் கிளை வளையம் வளரும். நாங்க முதல்ல சொன்னது போல நல்ல கிளை ஆரோக்கியமான கிளைகளை வச்சுட்டு மற்றதுகளை அகற்றிட்டு நல்ல கிளையை கம்பியில் அனுப்பணும். சரி, அடுத்த சந்தர்ப்பம் தான் இது. நான்காவது லைன் வரும்போது இந்த இடத்துக்கு வரும். இந்த இடத்துல இயற்கையா கிளை பிரிஞ்சிருக்கு. இந்த இடத்துல இயற்கையா கிளை பிரியாம இருந்தா இந்த இடத்துல இலை வளையத்தை அகற்றிட்டு இந்த இடத்துல கிளைகள் கொஞ்சம் பெரிதாகிற வரைக்கும் வச்சுட்டு பிறகுதான் இதுல டெக் பண்ணுவோம்.
மாச்செய்கையில நாம எதிர்பார்க்கறது தரத்துல கூடின அதிகளவான விளைச்சலை. இதுக்காக நாம சரியான கத்தரித்தலை மேற்கொள்றதோட தாவரத்துல பூத்தலை தூண்டுறதும் முக்கியமா இருக்கு.
இயற்கையாகவே பூ பூக்கிற காலத்துல பூக்கிற பூக்களோட எண்ணிக்கையை அதிகரிச்சுக்கவும் முடியும். அதே போல பருவமல்லாத காலத்திலையும் பூக்களை தோற்றுவித்து பருவமல்லாத காலத்திலையும் அதிகளவான விளைச்சலையும் பெறக்கூடியதா இருக்கும். அதாவது பருவ காலத்தை விட பருவமல்லாத காலத்துல விவசாயிகள்கிட்ட நல்ல விலை கிடைக்கும். அதே போல தான் நல்ல விலையை போலவே நல்ல தரமான விளைச்சலையும் பெறக்கூடியதா இருக்கும் இந்த பருவமல்லாத காலத்துல. நாம ரசாயனங்களை தெளிச்சு பூ பூக்க வைக்கும் போது கவனத்துல செலுத்த வேண்டிய விடயங்கள் சில இருக்கு. இந்த மாமரம் இயற்கையாகவே ஒரு தடவையாவது விளைச்சலை எடுத்திருக்கணும். மாமரம் ஒட்டுக்கண்ணா இருந்தா மூன்று வருடங்கள் கழிந்த மரமா இருக்கணும். நல்ல ஆரோக்கியமான போசணையான மரமாகவும் இருக்க வேணும். அதே போலத்தான் பருவத்துல சிறிதளவு விளைச்சல் எடுத்து அதுக்கு பிறகு இதுக்கு நல்ல பசலையிட்டு முகாமைத்துவம் மேற்கொண்டு நீர்ப்பாசனத்தை மேற்கொண்டு இருக்கணும்.
அதுக்கு பிறகு இதில் இளந்தளிர்கள் வளரும். அந்த இளந்தளிர்கள் நன்கு முற்றி பச்சை நிறம் கபில நிறமாகின பிறகுதான் பருவமல்லாத காலத்தில் ரசாயனத்தை தெளிக்க முடியும். அதுக்காக நாம் பயன்படுத்துகிற இந்த ரசாயனம் தான் பெக்லோபியூட்டசோல். இதைத்தான் நாம் பயன்படுத்த போகிறோம். இதை பயன்படுத்த வேண்டிய அளவு கலவை நூற்றுக்கு இருபத்தஞ்சி நூற்றுக்கு பத்தாகவும் இருக்கலாம். இதில் பாருங்க, உற்பத்தியாளர் ஒரு சிபாரிசை வழங்கியிருப்பார். அந்த சிபாரிசுக்கு அமையத்தான் நாம் தெளிக்கணும். சாதாரணமாக நாம் கவனத்தில் எடுக்கணும் இந்த இலை வளையம் எந்த அளவுக்கு பரவி இருக்குதுன்னு சொல்லி. நாம் அதை அளந்துக்கணும் எந்த அளவு மீட்டர் இருக்குதுன்னு சொல்லி. தாவரத்தில் இலை வளையம் அப்படி இல்லைன்னா விதானம் சாதாரணமாக இதில் நாலு மீட்டர் அளவில் இருக்குது. நாம் பெருக்கி எடுக்கிறப்போ சாதாரணமாக ஒரு மீட்டருக்கு எந்த அளவு பெக்லோபியூட்டசோல் பாவிக்கணும்னு சொல்லித்தான் பார்க்கணும். சாதாரணமாக டொம் இஜேசி மாச்சேகையில் சாதாரணமாக நாம் ஒரு மீட்டர் தூரத்துக்கு சைபர் தசம் அஞ்சு கிராம் அளவு நீரில் கரைச்சி எடுத்துக்கணும். நாம் இந்த மரத்தில் விதானத்துக்கு அமைய நிறுத்தெடுத்த பெக்லோபியூட்டசோலை எடுத்து இந்த மாதிரி நீருக்குள்ளே இட்டு கரைச்சி எடுத்துக்கணும். விசேஷமாக நாம் இங்கே குறிப்பிடணும், பேக்லோபியூட்டசோல் பிரயோகிக்கும் போது அதிக வறட்சி காலமாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் அதிகளவு மழை காலமாகவும் இருக்கக்கூடாது. சாதாரணமாக நல்ல காலநிலை காணப்படணும். உலர் காலநிலை வலயத்துக்கு கீழே நாம் இதை பிரயோகிச்சோம்னா கட்டாயமாக நாம் இதுக்கு நீர்ப்பாசனத்தை மேற்கொண்டே ஆகணும். நாம் அடுத்ததாக பார்ப்போம் இதை எப்படி தாவரத்துக்கு பிரயோகிக்கிறதுன்னு. சாதாரணமாக நாம் இங்கே தண்டுல இருந்து இலை வளையம், அதாவது இலை வளையம் மட்டும்தான் வேர் மண்டலம் காணப்படுது. நாம் அதுக்காக தண்டுல இருந்து இந்த இலை வளையம் மட்டும் ஈரப்படுத்திக்க வேணும். இந்த விதத்தில் பேக்லோபியூட்டசோல் பிரயோகித்த பிறகு ரெண்டு கிழமை மாதிரி ஆகும்போது மரம் அழுத்த நிலைமை ஒன்று ஏற்படும். நாம் அதுக்காக நல்ல நீர்ப்பாசனத்தை கட்டாயம் மேற்கொள்ளணும். நீர்ப்பாசனம் மேற்கொள்றதால இதில் பூக்க ஆரம்பிக்கும். பூக்குற நேரத்தில் பூ விழுகலாம். தொடர்ச்சியான நீர்ப்பாசனமும் இல்லாமல் அதுக்காக நாம் தொடர்ச்சியாக நீர்ப்பாசனத்தை வழங்கணும்.
நீங்க உங்கள்கிட்ட இருக்க எல்லா தாவரத்திலையும் பூத்தலை தூண்ட முடியாது. ஆரோக்கியமான போஷணையான மரமா இருக்கிறது மிகவும் முக்கியம். ஆரோக்கியமற்ற தாவரத்துக்கு பூத்தலை தூண்டுதல் பொருத்தமானதா இருக்காது. அதே போல சரியான முறையில சரியான விதத்துல பராமரிக்கிறது முக்கியம். பூத்தலை தூண்டும் நடவடிக்கையில ஈடுபடும் போது ஒரு தொழில்நுட்ப அதிகாரியோட உதவியோட இந்த நடவடிக்கையை மேற்கொள்றது மிகவும் பொருத்தமா இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியானது நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை சந்தோஷம் நிறைந்த வாரமாக அமைய பிரார்த்திக்கின்றோம்.